வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் நான்காம் தேதி வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இலங்கைக்கு மேற்கு பகுதி பெரும்பாலும் அரபிக்கடலில் மாலத்தீவு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கே முன்னேற முடியாமல் கிழக்கே முன்னேறி வந்து குமரிக்கடலில் நிலை கொண்டிருக்கும். மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு மேற்கு வடமேற்காக வேகமாக பயணித்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டு ஜனவரி பத்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டு ஜனவரி பதினொன்றாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி குமரிக்கடல் வழியாக ஜனவரி ஜனவரி பதிமூன்றாம் தேதி அரபிக்கடலை சென்றடையும். இதன் காரணமாக இலங்கையில் வருகிற நாட்களில் படிப்படியாக மழை ஜனவரி ஏழாம் தேதியிலிருந்து அதிகரிக்க இருக்கிறது. அதற்கு முன்னதாக இன்று ஜனவரி நான்காம் தேதி பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் தென்கிழக்கு மாகாணங்களில் பெரும்பாலும் பனாமா சுற்று வட்டாரங்களில் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மற்ற மாகாணங்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது மற்ற மாகாணங்களுக்கு. மேலும் இன்று மாலை நேரங்களில் பெரும்பாலும் கண்டி தெற்கு பகுதி, ஹோட்ட, ஹாலி, பதுளை, அம்பாந்தோட்ட வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று ஜனவரி நான்காம் தேதி. நாளை ஜனவரி ஐந்தாம் தேதியும் இதே மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஹோலி, ஹாட்ட, பதுளை, மேலும் அம்பாந்தோட்ட இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் லேசான மிதமான மழையாக அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை ஜனவரி ஐந்தாம் தேதி. ஜனவரி ஆறாம் தேதி தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஏழாம் தேதி முதல் மேலும் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் தெற்கு மாகாணங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி ஏழாம் தேதி. ஜனவரி எட்டாம் தேதி மேலும் சற்று பரப்பில் அதிகரிக்கும். ஜனவரி ஒன்பதாம் தேதி கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாகாணங்களுக்கும் அதிகாலை நேரங்களிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, திரிகோணமலை, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பத்தாம் தேதி விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களாக இருந்தாலும் சரி, மேற்கு மாகாணங்களுக்கு வெயில் வந்த பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் இரவு நேரங்களிலும் தொடர வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு யாழ்ப்பாணமாக இருந்தாலும் சரி, கிளிநொச்சியாக இருந்தாலும் சரி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஜனவரி பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதிமூன்றாம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைத்தாலும் ஜனவரி பதினான்காம் தேதி மழை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினொன்றாம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாகி அந்த நிகழ்வு வேகமாக பயணித்து ஜனவரி பதினான்காம் தேதி இலங்கைக்கு தெற்கு புறமாக வந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி குமரிக்கடலை சென்றடையும். இதன் காரணமாக ஜனவரி பதினான்காம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொங்கலுக்கு முன்தினம் ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல் அன்றும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பதினாறாம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை ஜனவரி ஆறாம் தேதி வரை தென்மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஆறாம் தேதி முதல் வடக்குள்ள மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக பரப்பில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையை பொறுத்தவரை ஜனவரி ஏழாம் தேதி மேலும் சற்று மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி எட்டாம் தேதி மேலும் ஆங்காங்கே அங்கே கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகள் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி பதிமூன்றாம் தேதியும் மழை தொடர்ந்தாலும் ஜனவரி பதினான்காம் தேதி இலங்கையில் பெரும்பாலான இடங்களில் தொடர் மழை போல விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக திடீர் கனமழையாகவும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் பொங்கலுக்கு முதல் நாள். மேலும் பொங்கல் அன்றும் மழை தொடர வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினைந்தாம் தேதியும் இலங்கையில் மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு கிழக்கு பகுதி நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த கடல் ஓரங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேலும் ம முல்லைத்தீவுக்கு வடக்கு பகுதி பெரும்பாலும் யாழ்ப்பாணம் வடக்கு பகுதி, பருத்தித்துறை வடக்கு பகுதி, கிழக்கு பகுதியிலும் காற்றின் வேகம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, கிழக்கு பகுதி உள்ள வங்கக்கடலில் காற்றின் வேகம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம் மேற்கு பகுதியை பொறுத்தவரை மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் தெற்கு பகுதி தலைமன்னாருக்கு தெற்கு பகுதி உள்ள மன்னார் வளைகுடாவில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரி கடலை பொறுத்தவரை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மேற்கு பகுதி, கிழக்கு பகுதியும் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நிகழ்வு காற்று சுழற்சி வங்கக்கடலில் நிலை கொண்டாலும் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சாதகமான சூழலாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.